யாக்கோபின் அறிவுரை 3. மூன்றாவது அறிவுரையாக யாக்கோபு நமக்கு சொல்வது, ஏழையை ஒருபோதும் நசுக்க வேண்டாம். அப்படி ஏழையை நசுக்கினால் அவர்களது கூக்குரல் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடும். அந்த கூக்குரலை கேட்டு ஆண்டவர் இறங்கி வந்து உன்னை தண்டிப்பார் என்பதுதான் யாக்கோபு இன்று நமக்கு விடுக்கும் எச்சரிக்கை. எவ்வாறு ஆபேலின் இரத்தம் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டதோ அதே போன்று ஏழைகளின் இரத்தமும் ஆண்டவரை நோக்கி எப்போதும் கூக்குரலிடும் பொழுது ஆண்டவர் அதுக்கு தகுந்த நீதியை தந்தே தீர்வார். அதுதான் தண்டனை என்பதை யாக்கோபு இன்று சொல்கின்றார். பல நேரங்களில் எனக்கு ஒரு சிந்தனை உண்டு. அரசு வேலை, தனியார் வேலை. அரசு வேலை செய்பவர்கள் அத்தனை பேருக்கும் நிறைய சலுகைகள் உண்டு. அதே போல நிறைய கை நிறைய சம்பளமும் வாங்குகிறார்கள். அதே வேலையைத்தான் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களும் செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கென்று எந்த சலுகையும் கிடையாது. அவர்களுக்கு சம்பளமும் பார்த்தோம் என்றால் மிகவும் குறைவாக இருக்கின்றது. அதே போல எந்த உரிமைகளும் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. அரசாங்க வேலை செய்பவர்களுக்கு நிறைய உரிமைகள் இருக்கிறது. ஆனால் தனியார் வேலை செய்பவர்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்கப்படுவதே இல்லை. ஏனென்று கேட்டால் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள் அத்தனை பேருமே பெரும்பாலும் ஏழைகளாக இருக்கிறார்கள். அத்தோடு மட்டும் நிற்பது இல்லை, அவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் பார்த்தோம் என்றால் ஏழைகளுக்கு தரக்குறைவான வார்த்தைகளையே பயன்படுத்தி அழைப்பது, பேசுவது, திட்டுவது போன்ற உள்ள ரீதியான தாக்குதல்களுக்கும் அவர்கள் உள்ளாகுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, ஏன் இந்த நிலை? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாக்கோபு வழியாக சொல்கின்றார், இந்த பாகுபாடு மனப்பான்மை ஒருபோதும் கிறிஸ்தவர்களிடையே இருக்கவே கூடாது. எப்பொழுதும் கடவுள் என்ன சொல்கின்றார், எந்த நியாயத்தின் பக்கம் இருக்கின்றார் என்பதை பார்த்து ஏழைகளை நசுக்காத வண்ணம் நீங்கள் அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை சொல்கின்றார். இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் யாராவது கிறிஸ்தவர்கள் அரசாங்க வேலையில் இருக்கும் பொழுது ஒருபோதும் ஏழைகளை நசுக்கவே கூடாது. தனியார் நிறுவனத்தில் இருந்தாலும் கூட ஒருபோதும் ஏழைகளை துச்சமென மதித்து வேலையை மட்டும் இரத்தத்தை பிழிவது போல பிழிந்து வாங்கக்கூடாது. அவர்களை மனிதாபிமானத்தோடு நடத்தி அவர்களுக்குரிய மரியாதையை தர வேண்டும். இல்லை என்றால் அவர்களது கூக்குரல் கடவுளை எட்டி தண்டனை உறுதி என்பதை நாம் உறுதி செய்து கொள்வோம்.